வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 14th July post market போட்டு பார்த்துடலாம். Market கன்சிக்யூட்டிவாக ஃபோர்த்து செஷனாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் அந்த 25,000 பிரேக் பண்ணல. 25,001 or 2 mark பண்ணிவிட்டு 25,100 நியர்லி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, முக்கியமான events, news, HCLTECH earnings report வந்துருக்குது, ஜானி ஸ்ட்ரீட் அகைன் Market டுக்கு வந்துட்டாங்க, வலாட்டிலிட்டி வருமா, நாளைக்கு வந்து Sensex எக்ஸ்பிரி. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ் Market டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டேரிஃப் ட்ரம்ப்போடைய டீல் வந்து Market வந்து அக்செப்ட் பண்ணல. குளோபல் லெவலில் எல்லா Market டுக்குமே selling pressure. But US market last week வந்து 3 to 4 times வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஆல் டைம் ஹையில் க்ளோஸ் ஆகிட்டு ஒரு மார்ஜினலான ஒரு செல்லிங் ப்ரெஷர். பட் நம்ம Market வந்து ஆல் டைம் ஹைக்கே போக கிடையாது. ஆனால் ஹைலேருந்து இப்போ ரீசெண்டாக வந்த ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் 650 பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து டவுன் ஆயிடுச்சு. Okay, last Friday US market Dow, Nasdaq, S&P 500 மூணு இண்டெக்ஸுமே வந்து 0.3% to 0.75% nearly வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருது. மற்ற அசட்லாம் வந்து பார்க்கும்போது அதாவது டாலர் இண்டெக்ஸ் 97.5, 10 year yield வந்து 4.42ல் இருக்குது. Brent crude $71 per பேரலுக்கு வந்துருக்குது. கோல்டு வந்து $3,375 per ounce வந்துருக்குது. சில்வர் வந்து ரெக்கார்டு ஹையில் போயிட்டு இருக்குது, $39 பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது. பிட்காயின் $1,25,000 நியர்லி வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ பிட்காயின் நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி டவுனில் இருக்குது, 0.25%. ஹேங்செங் இண்டெக்ஸ் 0.25% ஹையில் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் நம்ம கிஃப்ட் Nifty லைக் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,150ல் ஓப்பன் ஆகிட்டு 25,002 இன்னைக்கு வந்து இருக்கிற லோ, அங்கேருந்துட்டு 25,100ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபைனலாக வந்து Sensex இன்னைக்கு வந்து 25,082ல் வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 67 பாயிண்ட்ஸ், 0.27% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Sensex 247 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 82,253ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரைக்கும் ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது.
செக்டார் வைஸ் பார்க்கும்போது IT sector வந்து 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதான் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து டிசிஎஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து ஒரு செல் ஆஃப். இன்றைக்கும் அதனுடைய செல் ஆஃப் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து HCLTECH another weak result கொடுத்துக்கிறாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கன்சியூமர் டியூரபிள்ஸ், மீடியா, PSU bank இதெல்லாமே வந்து 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, மொத்தம் போஸ்ட் Market போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து HCLTECH earnings report submit பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குவார்டர் ஆன் குவார்டர் வந்து 10.8% டவுனில் கொடுத்துருக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் அதாவது 3843 crore இந்த தடவை கொடுத்துருக்குறாங்க. இதே லாஸ்ட் குவார்டர் வந்து 4309 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ 10% ப்ராஃபிட் வந்து குறைஞ்சி கொடுத்துருக்குறாங்க. பட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்க்கும்போது 4177 கோடி. ஸோ எக்ஸ்பெக்டேஷனையும் வந்து மீட் பண்ண கிடையாது, பிலோ எக்ஸ்பெக்டேஷன் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ரெவின்யூ 30,350 crore கொடுத்துருக்குறாங்க. எபிட்டா மார்ஜின் குறைவாக கொடுத்துருக்குறாங்க, 16.3% கொடுத்துருக்குறாங்க. எபிட்டாவும் வந்து பார்க்கும்போது 4942 crore கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 5200 crore. So profit after tax below expectation, revenue below expectation, EBITDA below expectation, EBITDA margin below expectation. So நாளைக்கு வந்து HCL டெக்கில் ஒரு சீன் இருக்குதுன்னு வச்சுக்காங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து டாடா டெக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்களும் வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன், நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கல, ஒரு பேட் ரிசல்ட்டும் கொடுக்கல. 170 கோடி கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பெக்டேஷன் 160 கோடி. ஸோ 10 கோடி அதிகமாக கொடுத்துருக்காங்க. ரெவின்யூ வந்து பார்க்கும்போது அதான் 40 கோடி அதிகமாக கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்பெக்டேஷனோட. 1244 கோடி கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பெக்டேஷன் 1210 கோடி. ஓகேங்களா, மார்ஜின் வந்து ஸ்லைட்லி குறைவாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டாடா டெக். ஓகே, அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மந்தோடைய WPI inflation wholesale price index data இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துச்சு. வந்திருக்கிற டேட்டா வந்து ஒரு சூப்பரான டேட்டா வந்துருக்குது. -0.13% வந்துருக்குது. ப்ரீவியஸ் வந்து 0.39% மந்த் ஆன் மந்த். இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து சிபிஐ Inflation வந்துருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து 2.1% வந்துருக்குது. இது வந்து 2019க்கு அப்புறம் வந்திருக்கிற ஒரு லோவஸ்ட் லெவல். ஓகேங்களா, இந்த 6 வருஷத்தில் இல்லாத ஒரு சிபிஐ Inflation வந்துருக்குது. ஓகே, அதுக்கடுத்தது வந்து பார்க்கும்போது காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து இன்னைக்கு வந்து வாஷிங்டன் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ட்ரேட் டீல் பற்றி பேசுறதுக்கு இன்னைக்கு வந்து செகண்ட் ரவுண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து ஃபைனல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வெனஸ்டே நைட் ஆர் தேர்ஸ்டே வந்து ரிப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து Ola இன்னைக்கு வந்து 20% ஹையில் போயிருக்குது. அவங்க கொடுத்துருக்கிறது என்னமோ லாஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க லாஸ் கொடுத்துருக்காங்கன்னா 428 கோடி ரூபா லாஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்களோட கமெண்ட்ரி வந்து பாசிட்டிவாக வந்துருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஆட்டோ செக்மெண்ட்ல வந்து ஸ்லைட்லி இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான், மற்றபடி வந்து எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஏன்னா 160 ரூபா நியர்லி போயிட்டு இப்போ வந்து இன்றைக்கி தான் வந்து ஆல் டைம் லோ வந்து மார்க் பண்ணிக்குது. 39.60 அரௌண்ட் வந்துருக்குது. 40 ரூபாய் உடச்சிச்சு. இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து நியர்லி வந்து 46 or 47 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இது வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் அந்த செக்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வந்திருக்குது அப்படின்னு சொன்னதுனால 20% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னும் வரப்போகிற நாளில் தான் தெரியும் இதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து IREDA. இந்த IREDA நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நான் லாஸ்ட் ஃப்ரைடேவே வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் கொடுத்துருந்தேன், IREDA exited அப்படின்ட்டு. அதாவது ஒரு கம்பெனி நம்ம வாங்குறோம் அப்படின்னா கண்மூடித்தனமாக அந்த கம்பெனியை ஷேரை வந்து நம்ம வந்து வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா லாஸ்ட்டு ப்ரீவியஸ் குவார்டர்லாம் வந்து ப்ராஃபிட் கொடுத்துட்டே இருந்தவங்க வந்து வர போகிற குவார்டர்லேயும் வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் கொடுப்பாங்கங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஓகேங்களா? Past performance is not guaranteed for future performance. So அந்த IREDA பொறுத்தவரையும் நான் ரீசெண்டாக ரெக்கமெண்ட் பண்ணது 170 75 வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து 130 ருபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். பட் அது யாரையும் பேச மாட்டீங்க, இப்போ ரீசெண்டாக சொன்னதை எல்லாம் பேசுவீங்க. ஸோ IREDA பொறுத்தவரையும் எக்ஸிட் கொடுத்தாச்சு. அதாவது ஒரு பொசிஷன் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த பொசிஷன் வச்சு அந்த கம்பெனி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பொசிஷன் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இல்லை நான் வாங்கி வச்சுட்டுனாலும் விற்க மாட்டேங்க அப்படின்னு அடமெண்டாகவும் இருக்கக்கூடாது. ஓகேனா? அந்த கம்பெனி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுத்துருக்காங்க, நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ஷேரோட ரேட் ஏறிக்கிட்டு இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து இது வந்து ஒரு எந்த ஒரு பார்ட்டிசிபேஷனும் கிடையாது. இவங்க வந்து IREDA வந்து ஜென்சாலுக்கு வந்து 250 கோடியா சம்திங் அவங்க வந்து அமௌண்ட்டு வந்து கடனாக கொடுத்துட்டாங்க. அது வந்து வாரா கடன் ஆயிடுச்சு. அவங்களோட NPA increase ஆயிடுச்சு. பட் நெக்ஸ்ட் குவார்டரில் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா அகைன் வந்து நான் பை பண்ண சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால் இப்போதைக்கு வேண்டாம். இப்போ வந்து 165ல அன்றைக்கி வந்து எக்ஸிட் கொடுத்துன்னு நினைக்கிறேன். 160 or 62ல எக்ஸிட் கொடுத்துட்டு இந்த IREDA வந்து நெக்ஸ்ட் 3 மந்த்துக்கு வந்து அவ்வளோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு குறைவு. அப்படி ஒரு வேலை இறங்குச்சா அப்படின்னா 120 130 அந்த ரேஞ்சில் வரும்போது மறுபடியும் வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் அப்போ வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறாங்க பொறுத்து. ஓகேங்களா? பட் நிறைய பேர் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் எல்லாம் வந்துச்சு. பட் நீங்களாம் வந்து ஒரு ரீகன்சிடர் பண்ணுங்க, வச்சிருக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறதும் பண்ணாதும் உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? பட் என்னுடைய கிளைண்ட்டுகள் நான் வந்து எக்ஸிட் கொடுத்துட்டேன். மறுபடியும் பேசிக்கலாம், இது என்ன கிடைக்காத சரக்கா, Market இல் இந்த ஒரு கம்பெனி தான் இருக்குதா என்ன, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது அப்படின்ட்டு அதை அன்னைக்கு எக்ஸிட் கொடுத்து நான் வந்து NH அன்னைக்கு வாங்க சொல்லிட்டேன். நாராயணா ஹிருதாலயா 1970 அது 80 இருந்துச்சு. அதை வாங்க சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து இன்னைக்கு வந்து VMM, அதாவது விஷால் மெகா மார்ட் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது. இதுவும் நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தது தான். 100 ருபீஸில் கொடுத்தேன், 110 ருபீஸ் கொடுத்தேன். இதுவும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தது தான். இது நல்ல ஒரு ரேலியில் போயிட்டு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் குவார்டர் இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்லா கொடுத்துருந்தாங்க. இப்போ வரப்போகிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்லா கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இது வந்து ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பார்க்கலாம், இன்னும் வரப்போகிற நாளில் தான் என்னுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி எல்லாம் வந்துருச்சு. டியூஸ்டே பொறுத்தவரையும் சைனாவுடைய ஜிடிபி வருது மார்னிங், ஈவினிங் வந்து யூஎஸ்ஏலேருந்து Inflation வருது, கோர் Inflation வருது. ஸோ மோஸ்ட்லி வந்து Inflation வந்ததுக்கப்புறம் நான் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? டியூஸ்டே என்ன ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வருது அப்படின்னா HDB Finance, இப்போ ரீசெண்டாக லிஸ்டிங்கான ஸ்டாக்கு HDB Finance அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. HDFC life earnings report நாளைக்கு சப்மிட் பண்ணுறாங்க. இது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மார்னிங் வந்து 200 பாயிண்ட்ஸ் டவுனில் இருந்தது, இப்போ வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. 1614 குரோருக்கு வந்து எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 1787 குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,000, அந்த 25,000 தான் நீங்கள் மார்க் பண்ணிக்குது. இதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,700 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா 25,300 to 400 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் குளோபல் கியூஸ் வந்து நல்லா இருக்கணும். யூஎஸ்லேருந்து நமக்கு வந்து டேரிஃப் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா எஃப்ஐஸாவது பைக்கு வரணும். ஸோ எதுவுமே இல்லாமல் நம்ம Market வந்து இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை தான் ஓடிட்டு இருக்கோம். அதனால் முன்ன இருந்த ரேஞ்சு 25,300லேருந்து 25,600 இருந்துச்சு. அது ஒரு 15 டேஸ் இருந்துச்சு. இப்போ அந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணிவிட்டு இப்போ வந்து 25,000 to 25,300 இருக்குமா அப்படிங்கிறது வரப்போகிறனால தான் நமக்கு வந்து ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் சைடு வந்து ஹெவி OpenInterest இருக்குது, 18 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு லெஸ் தென் 10 க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 25,000 புட் ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? இது வந்து Nifty. Sensex பொறுத்தவரையும் ஓவராலாக வந்து கால் சைடு நியர்லி வந்து 3 க்ரோருக்கு OpenInterest இருக்குது. புட்டு சைடு 1.6 க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. 82,000 புட்டில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. தென் 82,500 காலில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,130. இந்த 25,130க்கு மேலே இருந்துச்சுன்னா 25,200 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,030லேருந்து 25,000க்கு வந்து சப்போர்ட். 25,000க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,900 வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 56,900, 56,900க்கு மேலே போனால் 57,050. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 56,600லேருந்து 600 தான். 600க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும், 56,400. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.